உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் எடப்பாடியார் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் nanchildomenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணிக்கு எதிராக இருக்கிற வாக்குகளை அல்லது கட்சிகளை ஒருங்கிணைய விடாமல் தடுக்கிறாரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்கிற தலைப்பிலேயே இன்றைக்கு பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகிற, தேதி சுருங்கி வருகிற இந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு மீண்டும் ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க கிட்டத்தட்ட பத்து மாத காலமே எஞ்சியிருக்கிற சூழலில் ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய தலைமையின் கீழ் கூட்டணிகளை அமைக்கிற முனைப்போடு இன்றைக்கு அரசியல் களத்தை வேகப்படுத்தி கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. சிறிய சிறிய கட்சிகளை பொறுத்த மட்டும் அந்த கட்சிகள் எந்த கூட்டணியிலே தாங்கள் அங்கம் வகிக்க வேண்டும், எந்த கூட்டணியிலே அங்கம் வகித்தால் தங்களுடைய கட்சிக்கு உரிய மரியாதை கிடைக்கும், அதாவது உரிய தொகுதிகளை கேட்டு பெற முடியும், ஆக அந்த கூட்டணிகளை நோக்கி பயணிக்கிற விதத்தில் தங்களுடைய கட்சியின் கட்டமைப்புகளை வேகப்படுத்துகிற அந்த முனைப்போடு சிறிய கட்சிகளும் தங்களுடைய களப்பணிகளை இன்றைக்கு வேகப்படுத்தி இருக்கிற அந்த செயலையும் நம்மாலே அரசியல் களத்தில் பார்க்க முடிகிறது. ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தமட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி, இருபத்தி ஒன்னில் தொடர்ந்த கூட்டணி, இருபத்தி நாலிலும் அவ்வாறே தொடர்ந்த கூட்டணி, கடந்த மூன்று தேர்தல்களிலேயும் மிகப்பெரிய வெற்றியினை தமிழ்நாடு அரசியல் களத்திலே பதிவு செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இன்றைய தேதியிலும் இன்டாக்டாக இருக்கிறது. எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தொடருகிற ஒரு சூழலை அரசியல் களத்திலே இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது.
நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். என்ன பேசுறாருன்னா, திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கிறது, திமுக கூட்டணி சேதாரம் இல்லாமல் இருக்கிறது. ஆக இந்த கூட்டணியை பொறுத்த மட்டும் நாங்கள் இருநூறு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றி மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு ஹாட்ரிக் வெற்றியினை பெற்று அரசாங்கம் அமைப்போம் என்கிற செய்தியை சொல்லுகிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஒருபடி மேலே போய் என்ன சொல்லுகிறார்னா, நாங்கள் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் கைப்பற்றுவோம் என்கிற அளவுக்கு நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு தெனாவட்டாக, இவ்வளவு நம்பிக்கையாக இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கைப்பற்றும் என்று பேசுகிறார் என்று சொன்னால் இந்த நம்பிக்கைக்கு காரணம் என்ன என்று அலசி ஆராய்ந்து பார்க்கிற போது நமக்கு தெரிகிற உண்மை என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் திமுக கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிற வாக்கு வங்கியை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வாக்கு வங்கியை திமுக கூட்டணி கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறது. அதாவது நூற்றுக்கு நாற்பது மதிப்பெண்ணை திமுக பெறுகிறது. நாற்பதை நூறிலிருந்து கழித்து பார்க்கிற போது அறுபது மதிப்பெண் வருகிறது. இந்த அறுபது மதிப்பெண் எப்படி இருக்குதுன்னா, அண்ணா திமுகவுக்கு ஒரு பகுதி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பகுதி, இன்னும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு கொஞ்சம், அதற்கு பிறகு நாம் தமிழருக்கு கொஞ்சம், இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துக்கு கொஞ்சம், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அறுபது சதவீத வாக்குகளும் சிதறி கிடக்கிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் கையிலே எடுத்திருக்கிற அரசியல் ஃபார்முலா என்னன்னா, தனக்கு எதிராக இருக்கிற இந்த அறுபது சதவீத வாக்குகளை ஒருங்கிணைவதற்கு எந்த சூழலிலேயும் அனுமதிக்க கூடாது. இந்த அறுபது சதவீத வாக்குகள் ஒருவேளை ஒருங்கிணைந்து விடுமேயானால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை அது களத்திலே வீழ்த்திவிடக்கூடும். ஆக அப்படிப்பட்ட சூழல் அரசியல் களத்திலே உருவாகாமல் பார்த்து கொள்ளுகிற வேலைதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய பணியாக இருக்கிறது. இதற்காகவே திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தனியார் தொலைக்காட்சி சேனல்களை விலைக்கு வாங்கி கையிலே வைத்துக் கொண்டு களமாடுகிறது. பத்திரிகைகளை விலைக்கு வாங்கி கையிலே வைத்துக் கொண்டு களமாடுகிறது. அரசியல் விமர்சகர்களை விலைக்கு வாங்கி கையிலே வைத்துக் கொண்டு களமாடுகிறது. அரசியல் திறனாய்வாளர்களை இன்றைக்கு விலைக்கு வாங்கி கையிலே வைத்துக் கொண்டு களமாடுகிறது. நாடு முழுவதும் இருக்கிற தொலைக்காட்சி சேனல்களிலேயும் யூடியூப் சேனல்களிலேயும் கலந்து கொண்டு பேசுகிற அரசியல் விமர்சகர்களை தனக்கு ஆதரவாக பேசுகிற சூழலை உருவாக்குவதை விட திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட் என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில, என்டிஏ கூட்டணியில இருக்கிற கட்சிகள் அங்கம் வகித்து விடக்கூடாது. ஆக என்டிஏ கூட்டணியில திமுகவுக்கு எதிராக இருக்கிற கட்சிகள் அங்கம் வகிக்காமல் பார்த்து கொள்ளுகிற அந்த பணியை செய்கிற அந்த அசைன்மெண்டை தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிற அந்த அரசியல் விமர்சகர்களுக்கும் அரசியல் திறனாய்வாளர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தந்திருக்கிறது. அவ்வாறாகத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கிற போது பல்வேறு தொலைக்காட்சி சேனல்களிலே நடைபெறுகிற டிபேட்டுகளிலே கலந்து கொண்டு பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவான அந்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் இன்னைக்கு ஒரு விதமாக பேச துவங்கி இருக்கிறார்கள். எப்படி பேச துவங்கி இருக்கிறார்னா, ஒரு பக்கத்திலே கேட்கிறார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேரலாமா? இது ஒரு கேள்வியாக வைக்கிறார்கள். இது சந்தர்ப்பவாதம் அல்லவா என்கிற கேள்வியை எழுப்புகிறார்கள். சந்தர்ப்பவாதமா இல்லையா என்று கேட்கிறவர்களுக்கு நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், அருமைக்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வாஜ்பாய் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கரம் கோர்த்தது. அதிமுக பாஜக அரசாங்கத்துக்கு தந்த ஆதரவை வாபஸ் பெற்றது. அந்த அரசாங்கத்தை கவிழ்த்து போட்டது. பாஜக அரசாங்கம் கவிழ்ந்ததற்கு பிறகு அருமைக்குரியவர்களே, தொன்னூற்றி எட்டில் அதிமுக பாஜகவோடு கரம் கோர்த்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பண்டாரங்கள் பரதேசிகள் என்றும் காவி கட்டிக்கொண்டு வடக்கே இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சாமியார் கூட்டம் என்றும் வாய்க்கு வந்தபடி பேசிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஆண்டுக்குள்ளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே எந்த பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு சேர்ந்ததோ அந்த அதிமுகவை குறைபேசிய திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கரம் கோர்த்து கொண்டது. பாரதிய ஜனதா கட்சியோடு கரம் கோர்த்து கொண்டு தமிழ்நாட்டின் அரசியல் களத்தை எதிர்கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாய் தலைமையிலான அரசாங்கத்திலேயும் அங்கம் வகித்தார் என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. இதுல மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதியினுடைய மைத்துனராக இருக்கிற முரசொலி மாறன் முரசொலி மாறன் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த நேரத்தில் அமெரிக்க மருத்துவமனையிலே பதினான்கு மாதங்கள் சிகிச்சை பெற்றார். அந்த பதினான்கு மாதங்களிலேயும் வாஜ்பாய் அமைச்சரவையிலே இருந்து முரசொலி மாறன் நீக்கப்படவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் அவரை திரும்ப பெறவில்லை. ஆனால் இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் வாஜ்பாய் அமைச்சரவையிலே உட்கார வைக்கப்பட்டார். அமெரிக்க மருத்துவமனையிலே அரசாங்க செலவிலே அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆக முரசொலி மாறன் இயற்கை எய்தியதற்கு பிறகு அவர் இயற்கை எய்திய பதினோராவது நாளில் திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாய் அரசாங்கத்துக்கு தந்த ஆதரவை வாபஸ் பெற்றது என்கிற அரசியல் வரலாறையும் நாட்டு மக்கள் தயவு கூர்ந்து ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக இப்படிப்பட்ட அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்கள் அங்கம் வகிக்கலாம், கூட்டணி வைக்கலாம், அமைச்சரவையிலே பங்கு பெறலாம், அதிகாரத்தை ருசிக்கலாம் என்றெல்லாம் இருந்தால், இன்றைக்கு அதிமுக பாஜகவோடு சேர்ந்து விட்டால் கொள்கை போய்விட்டது, கோத்திரம் போய்விட்டது என்றெல்லாம் நீங்கள் கட்டுக்கதைகளை பேசினால் இந்த நாட்டு மக்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஆக என்டிஏயிலே அதிமுக அங்கம் வகிக்கிறது என்பதை சகித்துக் கொள்ள முடியாத திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒரு விதமான கலக்கத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு என்டிஏயிலே பாட்டாளி மக்கள் கட்சி வந்துவிடக் கூடாது என்பதிலே முனைப்பு காட்டுகிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்டிஏவுக்குள்ளே வந்துவிடக் கூடாது என்பதிலே திமுக முனைப்பு காட்டுகிறது. ஆக பாட்டாளியை ஒரு விதமாக டீல் செய்கிறது, தேமுதிகவை இன்னொரு விதமாக டீல் செய்கிறார்கள். ஆக இவர்களை ஒரு விதத்திலே டீல் செய்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த அரசியல் விமர்சகர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் இன்னைக்கு ஒரே ஒரு காரியத்திலே மிக மிக ஜாக்கிரதையாக இன்னைக்கு இருக்கிறாங்க. என்னன்னா, புதிதாக தமிழகத்திலே அரசியல் கட்சியை துவங்கி இருக்கிற வெள்ளித்திரையினுடைய உச்ச நட்சத்திரமாக இருக்கிற மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள், அவர் துவங்கி இருக்கிற தமிழக வெற்றி கழகம், அந்த வெற்றி கழகம் அதிமுகவோடு கரம் கோர்த்து விடக்கூடாது, பாஜக அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்குள்ளே தளபதி விஜயனுடைய கட்சி வந்துவிடக் கூடாது என்பதிலே இன்றைக்கு அதிக அக்கறையை காட்டுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த அரசியல் விமர்சகர்கள் தான் தனியார் தொலைக்காட்சி சேனல் டிபேட்டுகளிலே கலந்து கொண்டு பேசுகிற போது அவர்கள் என்ன பேசுகிறாருன்னா, நடிகர் விஜயை பொறுத்த மட்டும், விஜய் அவர்களுடைய கொள்கை கோத்திரங்களை பொறுத்த மட்டும் அவர் அரசியல் எதிரியாக பொலிட்டிக்கல் எனிமி என்கிற இடத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லுகிறார். என்னுடைய கொள்கை எதிரி என்கிற இடத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு கட்சியை சொல்லுகிறார். ஆக அரசியல் எதிரியை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கொள்கை எதிரியோடு சமாதானம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அரசியல் களம் மறுத்து விடுவதற்கும் இல்லை. சமீபத்தில் கோவை மாவட்டத்துக்கு வருகை தந்த மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றுகிற போது ஒரு கருத்தை சொன்னார். என்ன கருத்தை சொன்னார்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு நலன் தருமேயானால் நான் எந்த விதமான எக்ஸ்ட்ரீமுக்கு போவதற்கும் தயாராக இருக்கிறேன், மக்கள் நலன்தான் எனக்கு முக்கியம் என்கிற அளவுக்கு ஒரு கருத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். ஆக இந்த கருத்து தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பேசுகிற அரசியல் விமர்சகர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வயிற்றில் ஒருவித புளியை கரைக்கிற சூழலை இது உருவாக்கி இருக்கிறது. எங்கே தளபதி விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போய்விடுவாரோ, என்டிஏ கூட்டணிக்குள்ளே அவர் போய்விட்டால் நிலைமை என்னவாக மாறும் என்பது போன்ற சூழலிலே அவர்கள் சிந்திக்க துவங்கி இருக்கிறார்கள். இன்னைக்கு அரசியல் பார்வையாளர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக தலைமையிலே அமைந்திருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்லுகிற என்டிஏ கூட்டணி உள்ளபடியே சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இந்த கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சியும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் இணைந்து கொள்ளுகிற போது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மிக மிகப்பெரிய சவாலாக இந்த கூட்டணி அமைந்துவிடக்கூடும். ஆக இந்த கூட்டணியை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வீழ்த்துகிற கூட்டணியாக இருக்கும். இந்த கூட்டணி நூற்றி ஐம்பதிலிருந்து நூற்றி அறுபது தொகுதிகளை அழகாக கைப்பற்றும் என்கிற அளவுக்கு இன்றைக்கு அரசியல் பார்வையாளர்கள் கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். களம் மிக மிக கடிம கடினமாக இருக்கும் என்கிற விதத்தில் இன்றைக்கு செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலை என்ன?
தமிழக வெற்றி கழகத்துடைய நிலை என்ன, இவர்கள் எந்த பக்கத்தை ஆதரிப்பார்கள் என்கிற ரீதியில் இன்றைக்கு விவாதங்கள் ரெக்கை கட்டி பறந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பேசுகிற அரசியல் விமர்சகர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் இன்னைக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தனியாக போட்டியிட வேண்டும், தமிழக வெற்றி கழகம் தனியாக போட்டியிட வேண்டும். ஆக இந்த இரண்டு கட்சிகளும் தனியாக போட்டியிட்டால் களம் ஒரு விதத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொஞ்சம் வெகுவாக ஈஸியாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக கூட்டணிக்கிடையில மிகப்பெரிய கடுமையான போட்டி மோதல் இருந்தாலும் கூட எப்பாடுபட்டாவது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று விடலாம், ஆட்சிக்கு வந்து விடலாம் என்கிற அந்த கனவு இன்னைக்கு அவர்களிடத்தில் இருக்கிறது. ஒருவேளை நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் அதிமுக கூட்டணிக்குள்ளே, என்டிஏ கூட்டணிக்குள்ளே வந்துவிட்டால் நிலைமை தலைகீழாக மாறிவிடும். இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலேயும் திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணை கவ்வுகிற சூழல் உருவாகி விடுமோ என்கிற ரீதியில திராவிட முன்னேற்ற கழகம் அச்சப்படுகிற ஒரு சூழல் இன்னைக்கு அரசியல் களத்திலே இருக்கிறது. ஆகையினாலேதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிற அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறார்கள். என்ன பேசுறாங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களை பொறுத்த மட்டும் தளபதி விஜய் அன்ப்ரூவ்டு பொலிட்டீஷியனாக இருக்கிறார். அவர் தன்னுடைய தகுதி என்ன, தன்னுடைய செல்வாக்கு என்ன என்பதையெல்லாம் நிரூபிக்காத தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். சீமான் கூட எட்டு புள்ளி ஒன்னு ஏழு சதவீதத்தை இன்னைக்கு கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். சீமானுக்கு கீழே விஜய் இருப்பதை போல ஒரு பிம்பத்தை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். சிலர் பேசுகிறார்கள், என்ன பேசுறாங்கன்னா, சீமானும் விஜயும் கூட்டணி வைத்துக் கொள்வார்களாம். சீமான் தலைமையிலான கூட்டணியில விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் அங்கம் வகிக்குமாம். தமிழக வெற்றி கழகத்துக்கு சீமான் அவர்கள் முப்பது தொகுதிகளை கொடுப்பதாக ஒத்துக்கொண்டாராம். அந்த முப்பது தொகுதிகளை சீமான் கொடுக்கலாம்னு சொன்னாராம். சீமானுடைய தம்பிகள் சொன்னார்களாம். என்ன சொன்னார்களாம்னா, தமிழக வெற்றி கழகத்திற்கு அதற்கான யோக்கியதை கிடையாது, அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய பலம் இல்லை, ஆகையினாலே முப்பது கூட வேண்டாம், செந்தமிழன் சீமான் அவர்களே அவர்களுக்கு ஒரு பதினைந்து தொகுதியே போதுமானது என்கிற ரீதியில இன்னைக்கு சீமான் சிந்திக்கிறார் என்கிற அளவுக்கு இன்னைக்கு தொலைக்காட்சி சேனல்களிலே நடைபெறுகிற டிபேட்டுகள் மூலமாக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்களை கொச்சைப்படுத்துகிற விதமாக இன்றைக்கு அரசியல் விமர்சகர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் இன்னைக்கு பேசிக்கொண்டிருக்க, ஒரு குறிப்பிட்ட அரசியல் விமர்சகர், நான் பெயரை குறிப்பிட்டு குறிப்பிட்டே சொல்லுகிறேன், மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பேசுகிறார். ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பேசுகிற போது என்ன பேசுறாருன்னா, தளபதி விஜய் அவர்களை மிக மிக கொச்சைப்படுத்துகிறார். எந்த அளவுக்கு கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாகவும் கீழ்த்தரமாகவும் தளபதி விஜய் குறித்து பேசுகிறார். அவர் விஜய் குறித்து பேசுகிற போது என்ன சொல்றாருன்னா, Vijay is an unproved politician. அவர் வந்து தன்னுடைய பலத்தை நிரூபிக்காதவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்தை பொறுத்தமட்டில் தமிழக வெற்றி கழகம் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலேயும் போட்டியிடுவதற்கு வேட்பாளர் இல்லாமல் களத்தை விட்டுவிட்டு விஜய் ஓடிவிட்டார் என்கிற ரீதியில் கருத்துக்களை பேசுகிறார். விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்தமட்டில் விஜய் களத்தை கண்டு பயந்து ஓடிவிட்டார், அவருக்கு வேட்பாளர் கிடைக்கவில்லை, சீமானை விட கீழே போய்விடுவோம் என்கிற அச்சத்தில் அவர் களத்தை புறக்கணித்தார் என்று பேசுகிறார். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு தகுதியில்லாத தலைவராக இருக்கிற விஜய் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை சந்திக்கிற அந்த தில் பவர் தைரியமில்லாத அந்த தளபதி விஜய் அவரால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதையும் சாதித்து விட முடியாது என்று பேசுகிறார். இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் போட்டியிடுவதற்கு விஜயனுடைய கட்சியிலே வேட்பாளர் இருக்கிறாரா என்று சொல்லி அரைக்கூவல் விடுகிற இடத்தில் இன்னைக்கு ரவீந்திரன் துரைசாமி பச்சையாக பேசுகிறார். ரவீந்திரன் துரைசாமி இன்னைக்கு தளபதி விஜய் அவர்களை பார்த்து கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலேயும் தன்னந்தனியாக போட்டியிட்டு பாருங்கள், வேட்பாளர்களை நிறுத்தி பாருங்கள், சீமானை விட அதிகமான வாக்குகளை உங்களாலே பெற முடியுமா என்பதை சோதித்து பார்ப்போம் என்கிற அளவுக்கு இன்னைக்கு தளபதி விஜய் அவர்களை உசுப்பேற்றுகிற விதமாக இன்றைக்கு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னா இது கூட அரசியலிலே ஒரு கணக்காகத்தான் பார்க்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தந்திருக்கிற அந்த அரசியல் அசைன்மெண்டை கனகச்சிதமாக இன்னைக்கு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் செயல்படுத்துகிற முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஏன்னா அறிவாலயத்துக்கு கொத்தடிமைகளாக மாறிப்போய் கிடக்கிற அரசியல் விமர்சகர்களுடைய பட்டியலில இன்றைக்கு புதிதாக தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிற நபராக ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தரப்பட்டிருக்கிற அசைன்மெண்ட் என்னன்னா, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்குள்ளே தளபதி விஜயனுடைய கட்சி வந்துவிடக் கூடாது, எப்படியாவது எதை செய்தாவது தமிழக வெற்றி கழகம் களத்தில் தனியாக நிற்பதை நீங்கள் வந்து பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற ரீதியில இன்றைக்கு ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அசைன்மெண்டை தந்திருக்கிறது. அந்த அசைன்மெண்ட் படிதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கிற அந்த அசைன்மெண்ட் மூலமாகத்தான் இன்னைக்கு ரவீந்திரன் துரைசாமி தளபதி விஜய் அவர்களை சேதப்படுத்துகிற செயலை இன்றைக்கு அரசியல் களத்திலே செய்து கொண்டிருக்கிறார். நான் ரவீந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் விமர்சகர்களுக்கு மிக மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னன்னா, உங்களுடைய அரசியல் கணக்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பலிக்காது. ஏன் பலிக்காதுன்னா, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இன்னைக்கு பேசுகிறது. என்ன பேசுறாங்கன்னா, நாங்கள் ஒரு புள்ளியிலே நிற்கிறோம். என்ன புள்ளின்னா, மோடி எதிர்ப்பு என்கிற ஒற்றை புள்ளியிலே திமுக கூட்டணியிலே அங்கம் வகித்திருக்கிற கட்சிகள் எல்லாம் இன்டாக்டாக இருக்கிறோம் என்று பேசுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலேயும் உங்களுடைய புள்ளி மோடி எதிர்ப்பு புள்ளிதான்னா, அண்ணா திமுகவுடைய புள்ளி என்னன்னா, நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலினுடைய அரசாங்கம் தொடர வேணுமா வேண்டாமா? திமுக ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டுக்கு தேவையா தேவையில்லையா? இதுதான் அண்ணா திமுக தலைமையிலான என்டிஏ நாட்டு மக்களுக்கு வைக்கிற அந்த மிகப்பெரிய கேள்வி. ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த என்டிஏ கூட்டணி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைக்கிற கட்சிகளை எல்லாம் ஒருமுகப்படுத்துகிற அந்த பணியை மேற்கொள்ள துவங்கி இருக்கிறது. செந்தமிழன் சீமானாக இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி விஜயாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாங்கள் விடுக்கிற அழைப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிடக் கூடாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வராமல் தடுப்பதோடு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சிக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லை என்கிற வரலாறை உருவாக்க முடியும்னா தமிழக வெற்றி கழகமும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியும் அண்ணா திமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணியிலே தங்களை இணைத்துக் கொண்டால் இந்த சரித்திரம் தமிழ்நாடு அரசியலிலே நடந்தே தீரும் என்பதிலே எள்ளளவும் சந்தேகம் இருக்க முடியாது. அருமைக்குரியவர்களே, நான் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அருமைக்குரிய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் உங்களுக்கான தேர்தல் அல்ல. நீங்களும் கட்சி துவங்கி இருக்கிறீர்கள். நாடாள வேண்டும் என்கிற முனைப்போடுதான் கட்சி துவங்கி இருப்பீர்கள். அதில் ஒன்றும் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒன்றை மட்டும் சரியாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் ஒருவேளை ஒருவேளை வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு கோட்டை கொத்தளத்துக்கு வருமையானால் நாடாளுகிற முதலமைச்சராக பட்டாபிஷேகம் யாருக்கு நடக்கும்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக கோட்டை கொத்தளத்தில் உட்கார்ந்திருக்கிற உதயநிதி ஸ்டாலினுக்குத்தான் நடக்கும் என்பதை நீங்கள் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியிலே உட்காரப் போவதை தளபதி விஜய் அனுமதிக்க போகிறாரா என்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல போகிற முடிவுதான் என்டிஏ கூட்டணி வேண்டுமா வேண்டாமா என்கிற கேள்விக்கான பதில் என்பதை தயவு கூர்ந்து ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆக இன்னைக்கு பிரித்தாளுகிற சூழ்ச்சியில அரசியல் விமர்சகர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் ரவீந்திரன் துரைசாமி போன்ற மனிதர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அறிவாலயத்துக்கு கொத்தடிமைகளாக இன்றைக்கு கோர பார்வையோடு அரசியல் களத்திலே அலைந்து திரிகிற சூழல் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய செந்தமிழ் சீமான் அவர்களே, மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்களே, தயவு கூர்ந்து எச்சரிக்கையாக இருப்போம். ஒற்றை புள்ளியிலே அணிவகுப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வேண்டுமா வேண்டாமா என்கிற கேள்விக்கு பதில் சொல்ல போகிற அந்த தேர்தல். திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துடைத்து எறியப்பட வேண்டும் என்று சொன்னால் புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர், நான்கரை ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்கு அற்புதமான அரசாங்கத்தை தந்த அந்த செயல் மறவன் புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு நாடாளுகிற முதலமைச்சராக கோட்டை கொத்தளத்துக்கு வர வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது இருக்கிறது என்பதை தயவு கூர்ந்து செந்தமிழ் சீமான் செந்தமிழன் சீமான் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களும் ஞாபகத்திலே நிறுத்தி கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் அரசியல் களத்தில் பயணிக்க வாருங்கள். என்டிஏவோடு கரம் கோர்க்க வாருங்கள். அண்ணா திமுகவோடு கரம் கோர்க்க வாருங்கள். புதிய அரசியல் சகாப்தத்தை உருவாக்குவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாடு அரசியல் களத்திலே இருந்து துடைத்தெறிகிற தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம் மாற்றி அமைப்போம், மாற்றி அமைப்போம், வரலாறு படைப்போம். வாருங்கள், வாருங்கள். புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் புதிய அரசியல் சகாப்தத்தை உருவாக்குவோம், நல்லாட்சி அமைப்போம் என்று சொல்லி செவிமடுத்த அத்துணை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக. வாழ்க புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். நன்றி, வணக்கம்.